மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழகத்தில் வருகிற 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் தேதி அறிவிப்பு தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. அது என்னைக்கு, எப்போ எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகி எப்போ கவுண்டிங்லாம் முடியுது, என்னைக்கு ரிசல்ட் வரன்றதை பற்றி முழுமைக்கும் முழுமையாக காண்போம். வாருங்கள் மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான, அதாவது முதலமைச்சர் பதவிக்கான தேர்தல் விறுவிறுப்பாக அனைத்து கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா மும்முரம் காட்டி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆதரவாளர்களை வந்து பார்த்திங்கன்னா பெருகி கொண்டிருக்கிறார்கள். இதில் எந்த கட்சி வெற்றி பெறும் என்று கூற முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருத்து கணிப்பு அதிகமாக உள்ளது என கூறலாம். ஏன் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் அதிகமாக வாக்காளர்கள் மற்றும் ஆதரவாளர்களை எட்டி போன்ற வருடம் ஜெயித்த ஒரே கட்சி, அதாவது முன்னாண்டுகளில் முதலமைச்சராக இருந்த ஒரே கட்சி திமுக கட்சி. அப்பொழுது திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி என மூன்று கட்சிகள் தான் போட்டிகள் நடந்தது அதிகபட்சமாக. ஏனென்று வந்து பார்த்திங்கன்னா இம்மூணு கட்சிகள் தான் மிகப்பெரிய கட்சியாக கருதப்பட்டது போன சட்டப்பேரவை தேர்தலில். ஆனால் வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு முக்கிய கட்சி மற்றும் புதிய கட்சி ஒன்று உருவாகியுள்ளது. அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நான் அந்த பேரை சொல்ல வேண்டாம். அது எந்த கட்சி என்று உங்களுக்கு தெரிந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மக்களே, இதற்கான 2026 சட்டப்பேரவை தேர்தல் தேதி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் தெரிவிக்க போகிறாங்க. மார்ச் மாதத்தில் ஒரு டேட்டை வந்து அறிவிக்க போகிறாங்க தேர்தல் ஆணையம். இதனை அடுத்து அது கரெக்டான டேட் எப்போன்னு சொல்லிட்டு இன்னும் கூடிய விரைவில் அவருடைய அஃபிஷியல் பேஜிலே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, அனைத்து விதமான செய்திகளிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒளிபரப்பு பண்ணிடுவாங்க. இதற்கப்புறம் ஏப்ரல் மாதம், மே மாதம் முடிவிலே இல்லை ஸ்டார்டிங்கிலே வந்து பார்த்திங்கன்னா 2026 சட்டப்பேரவை தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் இருக்கும். இதனையடுத்து அடுத்த முதலமைச்சர் புதிய முதலமைச்சராக இருப்பாரா, இல்லை மீண்டும் அதிமுக ஆட்சியே வருமா, இல்லை திமுக ஆட்சியே வருமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இது தொடர்பான அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.